Please subscribe Sadhguru Sai Creations.
இங்கே சங்கீதம் தெரிஞ்சவா யாராவது இருக்காளாப்பா அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே ஒரு அன்பர் என்ன பண்ணார், களக்காடு ராமநாராயணர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னார். குழந்தையோட கடவுள் யார் அப்படின்னு கேட்டுட்டு தானே சொல்லிட்டார், பிள்ளையார் தான். பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்த பழம் எது அப்படின்னு சொல்லி இந்த கொய்யா பழம்தான் அப்படின்னு சொன்னார். எப்படி வந்து ஒரு வெள்ளரி பழம் பழுத்து மரத்துலேருந்து தானே கீழே விழுறதோ அதை போல் அவ இந்த பழமும் மரத்துலேருந்து தானே பழுத்து விழறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நம்ம மனசால் ஒரு சின்னதாக கொஞ்சம் நினச்சிருந்தா கூட போகிறோம், அவர் ஓடோடி வந்து நம்மக்கிட்ட பக்கத்தில் நின்று எதுக்கு மேலே உனக்கு என்ன வேணுன்ற மாதிரி ஆக்கி விட்ருவார். ஸ்ரீ குருபியோ நமக. பரமாச்சாரியாள் திருவடிகளே சரணம். ஒரு சமயம் நாங்கள் குடும்பத்தோட எனது தகப்பனார் குரு பிரம்மஸ்ரீ களக்காடு எஸ் ராமநாராயண ஐயர் அவரும் என்னோட அம்மா எங்கள் குடும்பம் சித்தப்பா சித்தின்னு குடும்பமே அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு காஞ்சியை போயிருக்கோம். நாங்கள் போனது நாங்கள் வரப்போகிறதும் நாங்கள் முன்னாடி அறிவிக்கலை, போயிட்டோம். ரொம்ப கூட்டம், ரொம்ப கூட்டம்னா நம்ம ரொம்ப பின்னாடி இருக்கோம் அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு. அவரோட ஞான திருஷ்டியில் நாங்கள் வந்தது தெரிஞ்சுன்ட்டார். அப்படி தெரிஞ்சுட்டு என்ன பண்ணார், இங்கே சங்கீதம் தெரிஞ்சவா யாராவது இருக்காளாப்பா அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே ஒரு அன்பர் என்ன பண்ணார், களக்காடு ராமநாராயணர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே என்ன பண்ண, கூப்பிடு அவனை கூப்பிடு அப்படின்ட்டு. உடனே அப்பாவும் சித்தப்பாவும் அவரை இந்த கூட்டத்தை தாண்டி அவர்கிட்ட கூட்டின்னு போயிட்டார். அப்பா, இந்த 22 ஸ்ருதி இதெல்லாம் ஏதோ சொல்கிறாளே, அதை பற்றி என்ன நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டார். அப்பா உடனே சொன்னார், சிவனோட 5 முகங்கள்லேருந்து 7 சுரங்கள் பிறக்கிறது, அந்த 7 சுரங்களுக்குள்ளே இந்த 22 ஸ்ருதி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த தியாகராஜரோட பாட்டு நாதத்தனும் அனிஷம் சங்கரம் நமாமி அந்த பாட்டில் சத்யோஜாதாதி பஞ்சவக்தரஜ சரிகம பதனி வரசப்தஸ்வர வித்யாலோலம் அப்படின்ற அந்த இதை அப்போ சொல்கிறதுக்கு வரும்போது அவர் என்ன சொன்னார், பாடு அப்படின்ட்டு. பாடின உடனே பாடும்போது ஆச்சாரியால் அவருமே பாடினார் இந்த பாட்டை. அவரோட குரலை கேட்கக்கூடிய பெரிய பாக்கியம் அன்றைக்கி கிடச்சிது. அது முடித்த உடனே என்ன பண்ணார், ஒரு கொய்யா பழம்லாம் சமர்ப்பணம் பண்ணியிருக்கா. அதுலேருந்து ஒரு பெரிய கொய்யா பழத்தை கொஞ்சம் அப்படியே கையில் வச்சுட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பில்லாரி கீதம் அதெல்லாம் சொல்கிறாளே அதெல்லாம் என்ன அப்படின்னு அப்பாவை கேட்டார். அப்பா சொன்னார், புரந்தரதாசரோட கீதங்களுக்கு பில்லாரி கீதம், பிள்ளையார் கீதங்களுக்கு பில்லாரி கீதம்னு பேர் அப்படின்னு. ஓஹோ, குழந்தையோட கடவுள் யார் அப்படின்னு கேட்டுட்டு தானே சொல்லிட்டார், பிள்ளையார் தான். பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்த பழம் எது அப்படின்னு சொல்லி இந்த கொய்யா பழம்தான் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு, ஆமாம் இந்த கொய்யா பழத்துக்கு ஏன் கொய்யா பழம்னு பேர் அப்படின்னு கேட்டார். கேட்கும்போது நமக்கு என்ன தெரியும், நம்ம எல்லாரும் இப்போ வெறுமனே தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ உடனே அவரே என்ன சொன்னார், மரத்துலேருந்து கொய்யாத பழம் பாது, அதனால தான் இதுக்கு கொய்யா பழம்னு பேர், அதை கொய்யா பழம் கொய்யா பழம்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு அதையும் சொல்லிட்டார். மரத்துலேருந்து கொய்யாத பழம் இது, அதுக்கு தான் இதுக்கு கொய்யா பழம் அப்படின்னு பேர் அப்படின்னு சொல்லிட்டு, இதை எப்படின்னாக்க திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான். எப்படி வந்து ஒரு வெள்ளரி பழம் பழுத்து மரத்துலேருந்து தானே கீழே விழுறதோ அதை போல் அவ இந்த பழமும் மரத்துலேருந்து தானே பழுத்து விழறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் அதை கையிலேயே வச்சுன்ட்டு, ஆமாம் இந்த அரிசின்னு சொல்கிறாளே அதுக்கு என்ன பேர், அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு உடனே எல்லாரும் ஒருத்தர் வந்து பிஎம்னா சாவல்னா அந்தந்த மொழியில் என்ன அதை நம்ம சொல்வோமோ அதை மாதிரி சொல்லிண்டான். சொன்ன உடனே மேலே அப்படின்னு, மேலேன்னா மற்றவங்களுக்கு வேறு என்ன தெரியும், அவரோட மனசில் என்ன இருக்குது, அதை அவர் என்ன இது பண்ணுறான்றது தெரியல இல்லையா. உடனே அவர் என்ன பண்ணார், அரிசி அப்படின்னு என்ன, ஹரியும் சிவனும், அரியும் சிவனும். இந்த அரிசியை என்ன பண்ணுறோம், அரிசி எடு, அரிசியை போடு, அரிசியை சம அப்படின்லாம் சொல்கிறோம். அப்போ அத்தனை தாரம் ஹரிய சிவனை ஹரிய சிவனை நீங்கள் ஸ்மரணம் பண்ணுறேன். பொதுவாக மெயினாக யாருன்னு வீட்டில் இருக்கிற அன்னையர். அன்னையர் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சுவாமியை நினச்சிண்டு நம்ம உலை வைக்கணும். அதுதான். ஏன்னா ஐயன் அளந்த படி இரு நாழி கொண்டு உய்ய, எப்படி அம்பாள் வந்து காமாட்சி ஈஸ்வரன் கொடுத்த 2 படி இதை வச்சு உலகுக்கே அவள் வந்து படி அளக்கிறான். படி அளக்கிறான்னு வரும்போது அந்த விஷயம் பெரிய விஷயம். அந்த மாதிரி அவாவா அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வைக்கணும். அப்படி வைக்கும்போது என்ன ஆகு, நீங்கள் மனசில் அரியா சிவனா அரியா சிவனான்னு கொதி கொதின்னு கொதிக்கிறல்ல, அதெல்லாத்தையும் இது பண்ணி சமனமாகி அது அழகான அன்னம் அப்படிங்கிற அந்த பதத்துக்கு வந்துடுறது. அன்னமாக ஆனப்புறம் அது தேவர்களுக்கும் படைக்கப்படுறது. அதை வந்து மற்ற நாமளும் அதை பிரசாதமாக எடுத்துக்கிறோம். இப்படி நம்ம டெய்லி அந்த பிரசாதமாக எடுத்துக்க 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 நம்ம மனசில் இருக்கிற இந்த வேறுபாடுகளும் இந்த மற்ற அழுக்குகளும் நீங்கி மனம் பரிசுத்தமாக ஆகும் அப்படிங்கிறத அவரே சொன்னார். சாதாரணமாக நம்ம வந்து அரிசி அன்னம் அப்படிங்கிறத நம்ம அந்த பதப்பட்ட நிலையில் அது அன்னம், அன்னமாக ஆகிறதுக்கு நம்ம எவ்வளோ பண்ணணும், நம்ம உடம்பே அன்னமய கோஷம். இதெல்லாத்தையும் ரொம்ப அழகாக ஒரு இதுவாக சொல்லி எல்லாம் பண்ணிவிட்டு, அப்போது கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் இருந்தோம்ல, அப்போ நான் நினச்சிருந்தேன், ஐயோ இவா 2 பேர் மாத்திரம் கூப்பிட்டாளே, நம்மளை கூப்பிடலையே, நம்ம எங்கே நாங்கள்லாம் இருக்கோமே அப்படின்னு மனசில் நினச்சதோன்மோ உடனே என்ன பண்ணேன், ஏன்பா இவா கூட யார் வந்திருக்கா கூப்பிடு அப்படின்னா கூப்பிட்டு உடனே எங்களை கூப்பிட்டா. ஸோ இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அத்தனை பேரும் அவர்கிட்ட போனோம். போன உடனே என்ன பண்ணார், இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கையில் ரொம்ப நேரமாக கொய்யா பழம் வச்சுருந்தார். அந்த கொய்யா பழத்தை கொடுத்தார். நான் நினச்சிருந்தேன் எனக்கு தான் கொடுக்குறாருன்னு நினச்சிட்டு அப்படி கையை இது பண்ணேன். உடனே உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட குழந்தை, என்னோடய பையன் வந்து அப்போது 5 மாதம் குழந்தை, அந்த குழந்தை என்னோடய தோளில் இருந்தான். அந்த குழந்தைய இப்படி திருப்பிக்க சொல்லிட்டு அவனோட கையை அப்படி பிடிச்சி, ஏன்னா அந்த குழந்தைக்கு தானாக தெரியாது, ஸோ அவர் கையை அப்படி பிடிச்சி அந்த பழத்தை வந்து அவங்ககிட்ட கொடுத்தார். அவன் கையில் அப்படி வச்சுக்கிற மாதிரி. நான் கையை கீழே வச்சுருந்தேன். அந்த அந்த ஸ்பர்ச தீட்சைன்றது இருக்கு இல்லையா, அது வந்து அந்த குழந்தைக்கு கிடச்சிது. நான் என்ன நினச்சேன், நம்மளை உள்ளே கூப்பிடலையேன்னு ஒன்று தான் நினச்சிருந்தேன். அதுக்கும் மேலே நீ கவலைப்பட வேண்டாம், உனக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்னன்னாக்க ஈஸ்வரன்ட்ட என்ன வந்து சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு அச்சோ பதிகத்தில் பாடினார்ல, அதை வந்து நான் நிஜமாகவே நிதர்சனமாக என்னோட இதுலேயே அனுபவித்தேன் அந்த விஷயத்தை. என்னென்னா இந்த குழந்தைக்கு இதை கொடுத்தார். அப்புறம் என்ன பண்ணார், புடவை 9 கஜம் புடவை, ரவிக்க துண்டு, அதுக்கு மேலே மஞ்சள், அதெல்லாம் தன் கையால் இப்படி தொட்டு இப்படி கொடுத்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தார். நம்ம வந்து ஒரு நினப்பு தான் நினச்சோம், ஆனால் கருணாமூர்த்தி இல்லை. அதனால் தன்னோட பரம கருணையால் வஸ்திரம், நம்ம என்ன நினைப்போம், அன்னம் வஸ்திரம், அன்ன வஸ்திரத்துக்கு குறைவு கிடையாதுப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அன்னம்ன்றது இந்த பழமாக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். அன்னம்ன்றது நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ, உள்ளே எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி அந்த இடத்துல நமக்கு எப்படி அனுகிரகம் பண்ணணுமோ அந்த மாதிரி ஒரு பழத்தை கொடுத்தார். பழத்தை கொடுத்ததோட வஸ்திரமும் கொடுத்து எங்கள் எல்லாருக்கும் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சார். என்ன இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம மனசால் ஒரு சின்னதாக கொஞ்சம் நினச்சிருந்தா கூட போகிறோம், அவர் ஓடோடி வந்து நம்மக்கிட்ட பக்கத்தில் நின்று எதுக்கு மேலே உனக்கு என்ன வேணுன்ற மாதிரி ஆக்கி விட்ருவார். அப்போ என்ன ஆகிடும், மனசு அப்படியே நிறைஞ்சு போயிடும். எதுவுமே நம்ம நினைக்கிறதுக்கே எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த கருணைன்றது வந்து நம்மளை அப்படியே கவர்ன் பண்ணிடும். நம்மளோட செயல்களில், நம்மளோட இதில் எல்லாத்துலேயும் அவரோட பரமானுகிரகம் கூடவே இருக்கும். நம்மளை ஆட்சி பண்ணும். நம்ம அவரோட அடிமையாக ஆயிடணும், அவ்வளோதான். எப்போ அடிமையாக ஆயிட்டோமோ அந்த அடிமைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை அவர் பண்ணிவிடுவார். வேறு எதுவுமே லைஃப்பில் தேவை கிடையாது. நம்ம அதை உணரணும். அந்த உணர்றதுக்காக கிடைச்ச ஒரு வாய்ப்பு இது. உணர்ந்து நாம் மேலும் மேலும் மேன்மை அடைய அவரது பாதங்களை பணிவோம். நன்றி, வணக்கம்.